Hi, hello, welcome to Srija Nair official. So இன்னைக்கு vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன vlog தான் இது. ஆக்சுவலாக இது எடுக்கணும்னு ஐடியா தான் எடுக்கல. ஆக்சுவலாக இது third time. First time part one, part two பார்த்துருப்பீங்க. திருவண்ணாமலை டெம்பிளுக்கு போகிறது. ஸோ போகிற வழியில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போது நான் இந்த வாட்டி வந்து ஆக்சுவலாக ஆட்டோலேயே போயிட்டேன். எப்போவுமே பஸ்ஸில் தான் போவோம். ஸோ இந்த வாட்டி ஆட்டோவில் கொஞ்சம் ரிலாக்ஸாக போகலாம் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோலேயே கிளம்பிட்டோம். இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப லாங் வந்து ஆட்டோவில் போகிறது. ஸோ அதனால தான் அந்த வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஸோ போகிற வழியில் பாவம் மேல்மருவத்தூருக்கு போகிற வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பெரிய பஸ்ஸு கீழே விழுந்துச்சு. அதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போகும்போது செஞ்சி மலை கோட்டை வந்து சைடில் தெரியுதுங்க. என்னங்க செம்ம அழகுங்க. இயற்கையான என்ன அழகுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து பார்த்து இதெல்லாம் மனசுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. அதை அழகாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு போயிட்டோம். இதுதான் வந்து செஞ்சி மலை கோட்டை. உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். தெரிஞ்சவங்க கிடையாது, தெரியாதவங்களுக்கு நான் இதுதான் செஞ்சி மலை கோட்டை. ஸோ எப்போவுமே நாங்கள் பஸ்ஸில் வரும்போது நைட் டைமில் ட்ராவல் பண்ணால இது அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. ஸோ நாங்கள் இந்த மத்தியானமே கிளம்பிட்டோம். ஆஃப்டர்நூன் டைமில் கிளம்பும்போது இந்த செஞ்சி மலைக்கோட்டையை பார்த்து பாருங்க. அந்த பனி மேகம் அந்த அந்த மலையை தழுவிட்டு இருக்கிற மாதிரி செம்ம அழகாக இருக்குல்ல. ஸோ அந்த அதை பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே போயிட்டோம். எவ்வளோ அழகாக இருக்கும். அதை பார்த்து பார்த்து ரசிச்சுட்டே இருப்பேன். எனக்கே தெரியல, அதை பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருந்தது. அந்த பனி வந்து அந்த மலையை தொட்டுட்டு இருக்கும். மேலே நம்ம போயிருந்தோம்னா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. ஸோ எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இந்த மலை மேலே வந்து போகணும், ஐந்து மாடி மலையில வந்து மேலே போகணும் ஆசை. போக முடியுமான்னு எனக்கு தெரியல.
கற்பூரம் வேணுமா?
ஸோ நாங்கள் திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்தாச்சு. அங்கே ஒரு சடனாக வந்து ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுக்க முடியல. அவங்க சடனாக வந்துட்டாங்க. அவங்க பார்த்துட்டு வந்து நெத்தியில பட்டை அடிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு சாமியார் வந்து சடனாக வந்து எங்கள் நெத்தியில விபூதி அடிச்சு விட்டுட்டு போயிட்டாரு. ரெண்டு டூ டைம்ஸ் போகும்போதும் இது மாதிரி நடக்கல. தேர்ட் டைம் இது. ஸோ அவரே வந்து சுயமாக அடிச்சு விட்டாரு.
ஆசை. அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது தாங்க இந்த ஒரு பைரவர். அது என்னன்னு தெரியல, நான் எங்கே போனாலும் என்கிட்ட வந்து டாக் வந்து என்ன சொல்கிறது, கோவிலில் பார்க்கும்போது டாகுன்னு சொல்ல மனசு வரல. ஸோ பைரவர்னு சொல்கிறேன். அவன் என் கூடவே வந்தாங்க ரொம்ப லாங். எனக்கு என்ன ஒரு ஃபீலிங் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து ஒரு சாப்பிட்ற கடை கிடையாது, ஒரு பிஸ்கெட் இல்லை, ஒரு இட்லி இல்லை, எல்லாமே இந்த கார்னு அந்த மாதிரி வளையல் அது மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருந்ததே தவிர அவனுக்கு கொடுக்குற மாதிரி எந்த ஐட்டமும் அந்த இடத்துல கிடைக்கல. அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என் கூட வந்துட்டே இருந்தான், ரொம்ப லாங் வந்துட்டே இருந்தான். இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, நான் வீட்டிலேருந்தே கூட்டிகிட்டு வந்துட்டேன், வளர்க்குற பைரவராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு, வளர்க்குற அதை வீட்டில் வளர்க்குறீங்களா, இதை வீட்டில் வளர்க்குறத கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டு போனாங்க. அவன் என்னமோ என் கூட பல வருஷம் பழகுன மாதிரியே என் கையை பிடிச்சி நடந்து வந்துட்டே இருந்தான். அது பார்க்கறதுக்கே ரொம்ப என்ன, எனக்கு ஒரே ஒரு ஃபீலிங் என்னன்னா, அவனுக்கு எதுவுமே நான் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப லாங் நடந்து கூட அப்படின்னு சொல்லிட்டு.
உன்னை நம்பி வந்துட்டு இருக்காது.
இதுதான் வந்து கோவிலுக்கு போகிற ரூட்டு. நாங்கள் ஃபுல்லாக நடந்து அந்த மலையை சுற்றி வரணும். சரி எல்லாரும் நின்று பார்ப்போம் அவன் போகிறானா இல்லையான்னு.
என்ன
அப்பவும் அவன் போகலங்க. அவன் எப்படி போனான்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
நல்லவங்க பின்னாடி தான் வரும்.
அவன் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. பாவம், அவனுக்கு எதுவுமே நல்லா ஃபுட்டு கொடுக்காத மாதிரி இருக்கு.
ரெடி வா. அது எங்கன்னா இல்ல. நான் ஏன் கூட்டிட்டு வரீங்களான்னு கேக்குறாங்க.
இதுக்கப்புறம் அவன் காணாத போயிடுவான். எங்கே போயிருந்தான்னு எனக்கு தெரியல. நானும் அதை அப்படியே கிட்ட பாவம் அவனுக்கு எதுவுமே ரொம்ப கொடுக்கல. ஒருத்தர் பாருங்க, Tiruvannamalai யில நடக்கும்போதே வந்து ஹோல்ட் பண்ணிட்டே நடக்கிறாரு
நீ பேசு இப்போ.
ஒரு கடமைக்கும் கண்ணியத்துக்கும் ஒரு அளவே இல்லாம போச்சு.
லேப்டாப் வச்சு. பார்த்தோன்னே சிரிப்பு வந்துச்சு.
இங்க பாருங்க, நடை பயணத்திலேயே வ- என்னது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறாங்க.
அதனால தான் இந்த வீடியோ.
Walk from work, work from walk,
ah.
work from walk.
அப்படியே நடந்துட்டு கோவிலை சுற்றி பார்த்துட்டு போயிட்டோம். செம்ம மழை, என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் டே வந்து தீபாவளி ஷூட், சாரி தீபாவளி இல்லை, பொங்கல் ஷூட் எடுக்கணும்னு ஒரு பிளான். பட் அதுவுமே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. இடம் கிடைக்காம எப்போ மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்பாக தான்
ஆ வா, மாடு தான் இருக்கு.
ம்.
போயிட்டு இருந்தது. பட் ஓகே, ஏதோ ஒரு சின்ன சின்ன இது ஃபைன், அவ்வளோதான்.
ம், பின்னாடி நடக்கிறது எடு.
இது பக்கத்தில் வந்து வந்து வயலை தேடி போகிறோம்.
ஐயோ.
பட் வயலுக்குள்ளே இறங்க முடியல, எனக்கும் பயமாக இருந்தது. பாவம் அவங்க
மாடு தெரியுதா?
ம்ஹும்.
நெல் விதைச்சிருக்காங்க. ஸோ அதை ஏதாவது நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளெல்லாம் இறங்கலை. என்னை இறங்க சொன்னாங்க, பட் நான் இறங்கலை. ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துட்டு பக்கத்துலேயே ஸோ எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பார்த்து.
மாடு சினிமேட்டிக்ல தெரியவே இல்லையே.
எல்லாருமே ஹே பொங்கல் ஹாப்பியாக கொண்டாடி இருப்பீங்க. என்னால் வந்து யூடியூப்ல லைவ் வரணும் முடியல.
இது தெரியும் போ. சரி விடு, பரவாயில்ல, மாடு தெரியல வேணாம்.
ஸோ எல்லாருமே யூடியூப் என்னோடய ஃபோட்டோ ஷூட்ஸ் பார்த்து என்ஜாய்
இது தெரியுற மாதிரி இருக்கு, தெரியுதா?
நான் அதுக்கு பின்னாடி போய்
பண்ணுங்கள். என்னோடய
நான் இப்படி
நிக்கிறேன்.
ஃபேவரட் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நிக்கிறேன், உன் பின்னாடி.
அண்ட்
ஐயோ,
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அங்க போயிடுச்சா அது?
மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் அப்டேட்
தெரியல.
ம்.
Until then, bye from Srija Nair.
நாத்து நட போறேன்.
சும்மா எடுத்து வையேன்.
அதெல்லாம் எடுக்கக்கூடாதுடி, எடுக்கக்கூடாது.
அவரு திட்ட போறாரு அசிங்கமா.
இந்த நான் ஒரு ரீல் மட்டும் எடுத்து தரேன்.
பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த மாதிரி பண்ணட்டுமா? இல்ல இல்ல, இது
அதுல வச்சு எடுறி.
இதான்.
பைத்தியம்.
நான் வச்சு தர சொன்னா வச்சே தரல நீ. பக்கத்துல எப்படி?
கொஞ்சம் பெருசாக்கு. முடியாது.
ம். பிளர்ரியா இருக்கே. இரு, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு. இன்னொரு வாட்டி. ம்.
விழுந்துட்டுனா செத்தேன்.
பாவம் பாரு.
மழை.
நான் அவசரப்படுறேன்.
சரி, இந்தா பிடிச்சிக்க பிடிச்சி கயிறை பிடிச்சிக்கப்பா.
அவர் வீடியோ பாக்குறாரு, பாக்குறாரு.
எனக்கு பயமா இருக்கு.
கொசு கடிக்குதாடா?
பாவம்.
ம்
ஆமா, கொசு கடிக்குதா?
ஆமா. நீ பேர் என்ன?
செண்பகம்.
செண்பகமே செண்பகம்.
இந்தா பிடிச்சிக்க, அவ்வளோதான் பிடிச்சிக்க.